இலங்கையில் அடித்தது சூறாவளி. இந்தியா பாகிஸ்தான் இராணுவம் இலங்கையில் தரை இறக்கம். இரண்டு விமானங்கள் ஊடாக இராணுவங்கள் வந்து இறக்கம். உலகளாவிய நாடுகளிடையில் பதட்டம். இலங்கையில் ஏற்பட்ட திவ்தா என்கின்ற இந்த புயல் காரணமாக இலங்கையில் பாரதூரமான பாதிப்புகள் ஏற்பட்டன. அந்த வகையில் இலங்கையினுடைய அரசு விடுத்த வேண்டுதலை அடுத்து தற்பொழுது இந்திய இராணுவம் மற்றும் பாகிஸ்தானுடைய இராணுவங்கள் என்பன இலங்கையில் தரித்து நிற்கின்றன. இந்திய இராணுவம் இலங்கையிலே எழுபது பேர் கொண்ட குழு வந்து இறங்கியிருக்கிறது. சரக்கு விமானங்கள் ஊடாக வந்திறங்கிய இந்த மருத்துவ குழுக்கள், பொறியியல் பிரிவுகள் மற்றும் அவசர தேவைகள் பிரிவினர் என்பன வந்திறங்கியிருக்கின்றன. இவற்றில் ஆம்புலன்ஸுகள் மற்றும் இராணுவ வண்டிகள், மருத்துவமனைகள், டெம்பரரி மருத்துவமனைகள் உள்ளிட்டவைகள் எடுத்து வரப்பட்டிருக்கின்றன. எனவே மூன்றாவது முறையாக இந்தியாவுடைய விமானம் இலங்கையிலே தரை இறங்கியிருக்கிறது. இலங்கை கொழும்பு துறைமுகத்தில் இந்தியாவுடைய கப்பல் தரித்து இருக்கிறது. நான்காயிரம் மெட்ரிக் டன் உணவுகள், அதிலிருந்து நான் நாலரை மெட்ரிக் டன் நாலாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன் உணவுகள் வழங்கப்பட்டிருந்தன. அதனை அடுத்து இரண்டு கட்டமாக உணவுகள் மேலதிகமாக வழங்கப்பட்டிருந்தது. இப்பொழுது மூன்றாவது கட்டமாக இந்திய இராணுவம் இலங்கையிலே தரை இறங்கியிருக்கிறது. இந்த எழுபது பேர் கொண்ட குழுக்கள் மீட்பு பணிகள் முடிவடையும் வரை இலங்கையில் நின்று தமது சேவைகளை செய்யும் என அறிவித்துள்ளது. மேலும் ஐந்துக்கு மேற்பட்ட இந்திய இராணுவத்தினுடைய உலங்கு வானூர்திகளும் களத்திலே இறக்கிவிடப்பட்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து தற்பொழுது சி நூற்றி முப்பத்தி முப்பது ரக விமானங்கள் ஊடாக இந்தியா பாகிஸ்தானுடைய விமானங்கள் தரை இறங்கியிருக்கின்றன. அவர்களும் தற்பொழுது இந்த மீட்பு நடவடிக்கையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏறத்தாழ பாகிஸ்தானுடைய நாற்பத்தி ஏழு இராணுவத்தினர் வந்திறங்கியிருக்கிறார்கள். அதிலும் மருத்துவ குழுக்கள் மற்றும் பொறியியல் பிரிவுகள் உள்ளிட்டவர்கள் அடக்கப்படுகின்றன. இந்தியா பாகிஸ்தான் இராணுவம் முதன் முதலாக இந்த களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ளது. மிக பெரும் செய்தி ஒன்றை சீனா மற்றும் சர்வதேசத்துக்கு சொல்லப்படுகிறது. எவ்வளையிலும் இந்தியா இலங்கைக்குள் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இராணுவங்கள் தர இறக்கப்படலாம் என்கிற செய்தியை இது எடுத்துக்காட்டுகிறது. குறிப்பா எமது அதிகாரத்தின் கீழ், ஆளுகையின் கீழ், கட்டுப்பாட்டுக்குள் தான் இலங்கை இருக்கிறது. ஏனைய நாடுகளை நாங்கள் இலங்கைக்குள்ளே இறங்க விட மாட்டோம் என்பதாக இந்தியா இதனூடாக செய்திகளை சொல்கிறது. எந்த விடயம் என்பது எதிர்காலத்தில் எவ்வளையும் இந்திய இராணுவம் இலங்கைக்குள் தர இறக்கம் அபாயம் காணப்படுகிறது. அந்த நடவடிக்கை என்பது தமிழர் பகுதிகளிலும் ஆட்கொள்ளக்கூடிய வகையிலும் இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே தொலைத்தொடர்பு படைப்பிரிவினர், மருத்துவ படைப்பிரிவினர் மற்றும் அவசரகால படைப்பிரிவினர் என மூன்று குழுக்களாக இந்திய இராணுவம் தர இறங்கியுள்ளது. இது மிக முக்கியமான விடயங்களை எடுத்துரைக்கிறது.
புயல் வருவதற்கு முன்னதாகவே இலங்கை கடற்பரப்புக்குள் வந்திறங்கியது இந்தியாவுடைய விமான தாங்கி கப்பல். இதனூடாக மிக முக்கியமான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆக இப்பொழுது இலங்கை ஒரு போர்க்களமாக பிராந்திய அரசுகளுக்கிடையில் மாறி இருக்கிறது. சீனா வந்துவிடக் கூடாது என்பதில் இந்தியா கவனம் காண்பிப்பதை இந்த விடயங்கள் காண்பிக்கின்றன. இதனை சரியான முறையில் ஆளுகிற இலங்கை அரசாங்கம் பயன்படுத்துவதாக தெரிகிறது. காத்திருந்தவர்களே, மீண்டும் ஒரு இனிய பொழுது சந்திப்போம். இன்றைய நாள் லண்டன் டைம் ஐந்து மணிக்கு வன்னி மைந்தனுடைய டிக்டாக் தளத்தில் இதன் மூலமாக நான் பேச இருக்கிறோம். ஆகவே மதியம் லண்டன் டைம் ஐந்து மணிக்கு வன்னி மைந்தன் டிக்டாக் நேரலையில் இது தொடர்பாக விரிவான செய்திகளை பார்க்கலாம். நன்றி உறவுகளே. மேலதிக செய்திகளுக்கு எதிரி டாட் காம் அளவு. நன்றி.